ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? பியர் சோப் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப்பு வந்து என் சோப்பில் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து கிளிசரின் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஆயில். அதை வந்து இது வந்து யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ஈரத்தன்மையாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த இந்த சோப்பு வந்து பியர் சோப்பு வந்து கண்டிப்பாக ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு சூப்பரான ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நம்மளோட ஃபேஸில் வந்து ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுனால இந்த இதில் வந்து நேச்சுரல் ஆயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஃபேஸில் வந்து நல்ல ஒரு ஈரத்தன்மை இருக்கும். நல்லா ஃபேஸு வந்து நல்லா க்ளோ ஆகும். அது வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம ஃபேஸ் வந்து இன்னும் நல்லா க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் வந்து சுருக்கங்கள் வர ஆரம்பிக்கும். இந்த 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 பியர் சோப்பு யூஸ் பண்ணுறதுனால சுருக்கங்கள்லாம் போயிடும். ஃபேஸ் வந்து ரொம்ப நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இது விலை வந்து நல்லா கம்மியான விலையாகவே இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தேர்ட்டி எயிட் ருபீஸில் கிடைக்குது. எல்லோரும் வாங்கக்கூடிய ஒரு விலையில தான் இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அது அப்போ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸில் வந்து இறந்த செல்கள்லாம் போய் புது செல்கள் வர்றதுக்கு கண்டிப்பாக இந்த சோப்பு வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஒரே ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக சோப்பு வந்து கரைஞ்சி போயிடும். அது மட்டும் தான். மற்றபடி வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பியர் சோப் போடுறப்ப நம்ம ஃபேஸில் வந்து சூப்பரான ஒரு க்ளோ வர்றது நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். Thank you.